தமிழ் சிக்னேச்சர் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அன்றாடம் நம் வீட்டில் ஒவ்வொரு அறையிலும் எவ்வளவோ விஷயங்கள் நாம் செய்து கொண்டிருந்தாலும் இந்த பகுதி இன்னைக்கு நாம பார்க்க போறது தென்மேற்கு பகுதி. இந்த பகுதியில நாம என்ன செய்யணும், அதை எப்படி வச்சிருக்கணும் அப்படிங்கிற முக்கியமான விஷயங்களை நாம பார்க்கலாம். இப்போ வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு அதை பத்தி நிறைய பார்த்துருக்கோம். இன்னும் உங்களுக்கு அந்த பகுதியின் தொகுப்பாக ஏதாவது வேணும் அப்படின்னாலும் நாம அதற்கு பதில் கொடுக்க தயாராக உள்ளோம். இன்னைக்கு நாம பார்க்கறது தென்மேற்கு பகுதி. இந்த தென்மேற்கு பகுதி அப்படின்னாலே அது மூடிய நிலையில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது. சரியாக அந்த கார்னர், தென்மேற்கு கார்னர் பகுதி மூடிய நிலையில் இருக்க வேண்டும், அது திறந்த நிலையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதற்காக இந்த சுற்றுப்புறத்துல அதை அடுத்து நீர்நிலைகள் இருக்கக்கூடாது. அதாவது தென்மேற்கு பகுதியை நீங்க இந்த சைட்ல இருக்கிற ஜன்னல் திறந்தாலோ, அங்க கதவுகள் இருந்து நீங்க திறந்து பார்த்தாலோ, அதாவது மேற்கு முகமாக இருக்கின்ற விண்டோஸ் டோர் நீங்க திறந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில கிணறோ உங்களுக்கு நீர்நிலைகள் இருக்கக்கூடிய பகுதிகளோ நன்மையை தராது. அதாவது சுற்றுப்புற வாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வீட்டுக்குள்ள நாம சரி செய்து கொள்ளலாம், ஆனா வெளியே இருக்கின்ற வாஸ்துவை நாம் சரி பண்ண முடியாது. அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க செஞ்சிருப்பாங்க. ஆனா வீடு பார்க்கும் பொழுதும் சரி, கட்டும் பொழுதும் சரி, இதை நாம் கவனித்து கொள்வது ரொம்ப நல்லது. அந்த தென்மேற்கு பகுதியில நாம பார்த்தா அங்கே நீர்நிலைகள் இருந்தால் அது அவ்வளவு நன்மையை தராது அப்படிங்கிற விஷயத்த நாம தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக அந்த தென்மேற்கு பகுதி மிக கடினமான பொருட்களை அங்க வைக்க வேண்டும். அதாவது கனமான பொருட்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் நீங்க அங்க கனமான பொருட்கள் வைக்க வைக்க உங்களுக்கு அதிர்ஷ்டம். வடகிழக்கு பகுதியில எப்படி நாம லேசான பொருட்கள் வைக்கணும்னு சொல்றோமோ அதே மாதிரி அதுக்கு நேர ஆப்போசிட் தென்மேற்கு, அந்த இடத்துல மிக கடினமான பொருட்களை வைக்கலாம். அதற்காக தான் அந்த இடத்துல பீரோ வைக்கலாம் அப்படின்னு சொல்றது. அப்போ அந்த இடத்துல நீங்க ஒரு குபேரனுடைய, அதாவது வயிறு பெரிதாக இருக்கும் ஒரு சிலை, அதுல நீங்க சிறியதாக அல்லது பெரியதாக வைக்கலாம், உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். அடுத்ததாக அந்த இடத்துல நீங்க பீரோ வைக்கும் பொழுது அந்த பீரோவில் நீங்க பணம் வைத்து எடுக்கலாம், அப்போ உங்களுக்கு நல்ல பண வரவு கிடைக்கும். வடகிழக்கு என்பது ஒரு நீர்நிலை என்பதினால் அதற்கு நேராக இருக்கும் தென்மேற்கு பகுதி, இந்த பகுதியில நீங்க கடினமான பொருட்கள் வைக்கலாம், சேமிப்பு பணம் வைத்து எடுக்கலாம் அந்த பீரோவில் நீங்க. மற்றும் நகைகள் அந்த விஷயங்கள் கூட அந்த இடத்துல நீங்க வைத்து எடுக்கும் பொழுது உங்களுக்கு மிக நன்றாக இருக்கும். அடுத்ததாக பெரும்பாலும் அது வந்து உங்களுடைய படுக்கை அறையாக இருக்கும். அதனால நீங்க எது வைத்தாலும் இரட்டிப்பாக வைக்க வேண்டும். அதாவது எந்த ஒரு பொருள் நீங்க அங்க வச்சாலும் சரி, நீங்க ஆடம்பரமாக ஏதாவது ஒரு நமக்கு கண்ணுக்கு நிறைவாக சில பொருட்கள் வைத்தாலும் சரி, இப்ப அது இரண்டாக வைக்கும் பொழுது அது உங்களுக்கு உங்கள் கணவன் மனைவிக்கு ஒற்றுமையை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். அதுல என்ன நீங்க வைத்து கொண்டாலும் சரி, இரண்டாக வச்சுக்கலாம். அது ரொம்பவே உங்களுக்கு நல்லதாக இருக்கும். மிக மிக சுத்தமாக வைக்க வேண்டிய பகுதி அந்த இடத்துல ஒரு பவுல்ல நீங்க கொஞ்சம் கருப்பு உளுந்து போட்டு அந்த இடத்துல வச்சீங்கன்னாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். கருப்பு உளுந்து தென்மேற்கு பகுதியில நீங்க அந்த ஒரு கார்னர்ல மேல், அதாவது பீரோவுக்கு மேல நீங்க வச்சீங்கன்னா கூட அது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தேடித்தரும். தானிய வகைகள்ல கருப்பு உளுந்து, அதாவது தோல் எடுக்காத உளுந்து, அது இல்லை அப்படின்னா நீங்க இந்த முழு உளுந்து, வெள்ளை உளுந்து கூட நீங்க வைக்கலாம். ஆனா ஒரு பவுல்ல வச்சு நீங்க அதை அங்க வச்சிட்டீங்கன்னாலும் உங்களுக்கு நன்றாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.